கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது ஆபிரகாமை கர்த்தர் அழைச்சி சொல்லும்போது அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குத்தத்தம், உன்னை யாரெல்லாம் ஆசீர்வதிக்காங்களோ அவங்களெல்லாம் ஆசீர்வதிப்பேன், உன்னை யாரெல்லாம் சபிக்கிறாங்களோ நான் சபிப்பேன்னு சொல்லியிருப்பார். இந்த வேளையில் ஆபிரகாம் அந்த வேளையில் நம்மளையும் கர்த்தர் அழைச்சிருக்கார். நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம யாரெல்லாம் ஆசீர்வதிச்சிருக்கோம், யாரெல்லாம் சபிச்சிருக்கோம், நம்ம வாழ்க்கையை நம்ம நிதானிச்சு பார்த்தோம்னா ஆபிரகாமும் கர்த்தர் எல்லாமே ஆசீர்வதிச்சார். பூமியோட ஆசீர்வாதம் எல்லா ஜனங்களும் அவர்களும் ஆசீர்வப்படும். அவங்களும் அநேக ஜாதிகள் எழும்பிச்சு இன்றைக்கும் நம்ம இயேசு கிறிஸ்து வரும்போதும் அந்த ஆபிரகாம் சனி தான் வரார். இந்த வேளையில் நம்ம எத்தனை பேர் நம்ம ஆசீர்வதி எத்தனை பேர் சபிச்சிருக்கோம். இந்த வேளையில் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம இதில் எத்தனையோ சபிச்சிருக்கலாம். ஆனால் வேதத்தில் சபிக்கிறதுக்கு இடமே கொடுக்கல. நம்ம வேலை யாரையா சபிச்சா கூட பைபிள் பார்த்தீங்கன்னா உன்னை சபிக்கிறோன்னு சபிப்பேன்னு இருக்கு. இப்போ நீங்கள் தான் யாரையா சபிச்சிருக்கலாம், அவங்க உண்மையிலேயே கர்த்தர்ட்ட வாக்குத்தத்தம் பண்ணுற பிள்ளைகளாக இருப்பாங்கன்னா அந்த சாபம் அவங்களும் திரும்பி வரும், கர்த்தர்ட்ட சாபம் திரும்பி வரும். ஏன்னா உன்னை சபிக்கணும் சபிப்பேன்னு இருக்குது. அப்படி யாராவது அதான் நம்ம வார்த்தையில இதுக்கு முன்னாடி வார்த்தையினால் யாரையா சபிச்சிருக்கலாம். இன்றைக்கி ஒரு வருஷம் கர்த்தரை மன்னிப்பு வைப்போம். நம்ம செய்ய வேண்டியது ஆசீர்வதிக்கணும். எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் கர்த்தர் ப்ளஸ் பண்ணி கர்த்தர்களை ஆசீர்வதிக்கணும். அதுக்கு ஆசீர்வதிக்கிறது கர்த்தர் கர்த்தர் இருக்குது. நம்ம ஆசீர்வதிச்சு நம்ம வேலை இருக்குது, நம்ம வேலை கர்த்தர் கொடுத்த கடமை தான். நம்ம ஆசீர்வதிச்சுட்டு போயிடணும். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது ஆசீர்வாதம் அவர் கர்த்தர் இருக்குது. ஆனால் சபிக்க நம்ம என்றைக்குமே பண்ணக்கூடாது. சபித்து நம்ம வாயில் வரவே கூடாது. வேதத்தில் எங்கேயுமே இல்லை, சபித்து நம்ம வாயில் வரவே கூடாது. அப்படி வருமானால் அது திரும்பி நம்மளை நம்ம குடும்பத்தையும் பாதிக்காம தான் இருக்கும். இந்த வேலை இதுக்கு முன்னாடி நம்ம யாரையாவது ஒரு சின்னது கூட சபிச்சிருப்போம், இப்படி பண்ணி நல்லா இருப்பானா அப்படி இப்படி நம்ம சொல்லியிருப்பாங்க. எந்த சபித்து இருந்தாலும் இன்னைக்கு ஒரு விஷயம் கர்த்தர் மன்னிப்பு கேட்போம். இந்த நாவை பரிசுத்தப்படுத்துவோம். நாவில் தேவனை துதிக்கணும், அடுத்தவங்களை ஆசீர்வதிக்கணும். இதுக்கு மாத்திரம் நாவை பிரயோஜனப்படுத்த அர்ப்பணிப்போம். இந்த நாவில் அடிச்ச எல்லா பாவங்களையும் அறிக்கை பண்ணி மன்னிப்பு கேட்போம். இந்த பூமியில் எல்லாவற்றையும் தேவன் உங்களை சாட்சியுள்ள விதமாக ஆசீர்வதிப்பார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.